ஃப்ரெண்ட்ஸ், வாங்கம்மா கனி குக்கிங் சேனல் பாருங்கம்மா. வஞ்சிர மீன் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம வந்து மசாலாலாம் போட்டு ஃப்ரை பண்ண போகிறோம். இது வந்து குழந்தைங்களுக்கு வந்து நம்ம கொடுக்கலாம். இந்த ஒரு முள் தான் நம்ம ஒரு பாட்டை எடுத்துகிட்டு இங்கே ஒரு முள் இருக்கும், அவ்வளோதாம்மா. இந்த ஒரு முள்ளையும் இந்த நடுமுள்ளையும் எடுத்துகிட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்தா இது அவ்வளோ உடம்புக்கு நல்லதும்மா. வாங்கம்மா, மசாலா போட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். மிளகாத்தூள் போட்டுக்கலாம், உப்பு போட்டுக்கலாம் தேவையானது, மஞ்சள் போட்டுக்கலாம், தனியாத்தூள் கொஞ்சம் போல் போட்டுக்கலாம், சில்லி பவுடர் கொஞ்சம் போல் போட்டுக்கலாம். நல்லா ஒரு லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். நல்லா மசாலாலாம் பிசைஞ்சு விட்டுக்கலாம். கொஞ்சம் போல் லைட்டாக தண்ணி ஊற்றிருக்கோம், தண்ணி தெளித்து விட்டு பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிருக்குமா, ஒரு சொட்டு. மசாலா சாந்தி ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஒரு ஒரு சைஸாக போட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நல்லா ஒன்று ஒன்றும் இது மாதிரி நல்லா தடவி எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு ரெடி பண்ணியாச்சு. ஒரு 1/2 அன் ஹவர் வந்து நம்ம ஊற வச்சுக்கலாம். நல்லா மசாலா உப்பு எல்லாம் உள்ளே இறங்கணும். இறங்கணும்னா நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். தோசைக்கல்லில் எண்ணெய் ஊற்றியாச்சு. 2 கருவேப்பிலையை போட்டுட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ இதில் வந்து வஞ்சிர மீன் வந்து ஒரு ஒரு ஸ்லைஸாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நல்லா அழகாக வச்சாச்சுமா. இந்த பக்கம் வந்து பீன்ஸு கேரட் பீன்ஸு இதில் வந்து முட்டை உடச்சி ஊற்றி செஞ்சுருக்கோம். 2 முட்டை வேக போட்டு வச்சுருக்கோம். நல்லா சூப்பராக இருக்கும்மா. நல்லா மிளகுத்தூள் ஜீரகத்தூள்லாம் போட்டு நல்லா முட்டை பொடி மாசு மாதிரி பீன்ஸில் செஞ்சுருக்கோம். இன்றைக்கி வந்து ரசம் வச்சுருக்கோம்மா. சாதம் நல்லா பரட்டி விட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக அந்த கருவேப்பிலையோட ஸ்மெல்லு, அந்த வஞ்சிர மீன் ஃப்ரைக்கும் அதுவும் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கம்மா. இப்போ வஞ்சிரம் ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சுமா. இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் ஸ்பெஷல் சாப்பாடு. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கம்மா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா பாய்.